வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. அமெரிக்க புலனாய்வு ஏஜென்சியான எஃப் பி ஐ இயக்குநராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காஷ் படேலை நியமித்தார் ட்ரம்ப். அரசியல் சார்பாகவோ பழிவாங்கும் நடவடிக்கையாகவோ தமது பணிகள் இருக்காது என காஷ் படேல் உறுதி. கடலில் ஆறாயிரத்தி ஐநூறு அடி ஆழத்தில் வாழும் அரிய வகை BLACK SEA DEVIL என்ற மீன் முதல் முறையாக அட்லாண்டிக் கடலின் மேல்மட்டத்தில் காயம்பட்ட நிலையில் நீந்தி கொண்டிருந்ததாக ஸ்பெயினைச் சேர்ந்த கடல் உயிரின ஆராய்ச்சியாளர்கள் வீடியோ பதிவு. சூலூர் தாலுகா செஞ்சேரிப்புத்தூரில் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் K M D K X மாவட்ட கவுன்சிலர் பல்லடம் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு நகர பகுதியில் இருந்து புதிதாக கட்சியில் இணைந்தவர்களுக்கு K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கட்சி துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். மல்லசமுத்திரம் பேரூராட்சி காளிப்பட்டியைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் தங்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக E R Eswaran M L A அவர்களை சந்தித்து மனு வழங்கினர். பி எம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்காததால் தமிழ்நாடு அரசு ரூபாய் ஐந்தாயிரம் கோடியை இழக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள் மத்திய அரசின் நிதியை முழுமையாக பெறுகின்றன. பொறுப்புள்ள பதவியில் உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு என தவறான கருத்தை பரப்பக்கூடாது. மாணவர் நலனுக்கான கொள்கையை தமிழ்நாடு அரசு நிராகரிப்பது பிற்போக்குத்தனமானது என மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையே பின்பற்றப்படும். தரமான கல்வியை வழங்க பி எம் ஸ்ரீ பள்ளிகளை கொண்டு வருவதாக மத்திய அரசு கூறுகிறது. மூன்று, ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு உள்ளிட்டவற்றால் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலத்திலிருந்து தமிழகத்திற்கு இருபதாயிரம் லிட்டர் டீசல் ஏற்றி வந்த டேங்கர் லாரி கவிழ்ந்து விபத்து. பெரிய அளவில் டீசல் கசிவு ஏற்படாததால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. டீசல் டேங்கர் லாரி ஓட்டுநர், கிளீனர் காயத்துடன் உயிர் தப்பினர். திருச்சி யாழ்ப்பாணம் இடையே அடுத்த மாதம் முதல் குறைந்த கட்டணத்தில் இண்டிகோ விமான சேவை தொடக்கம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.